பிரதீப் ரங்கநாதனுடைய டியூட் ரிலீஸ் ஆன 5 டேஸில் உலக அளவில் 95 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கிறதா புது போஸ்டருடைய ப்ரொடக்ஷன் டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் பிரதீப்போட டைரக்ஷன்லையும் ஆக்டிங்லையும் 4 படங்கள் வந்திருக்கு. அதில் அதிக வசூல் பண்ண படங்கள்னு லிஸ்ட் எடுத்தா ஃபர்ஸ்ட் பிளேஸில் டிராகன் 152 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் மட்டுமே இந்த படம் 83.5 க்ரோர் வசூல் பண்ணுச்சு. செகண்ட் பிளேஸில் டியூட் 95 க்ரோர் கலெக்ட் பண்ணுச்சு. இது 5 டேஸ்க்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் மட்டும்தான். தேர்ட் பிளேஸில் லவ் டுடே 90.75 க்ரோர் கலெக்ட் பண்ணுச்சு. பட் தயாரிப்பு நிறுவனம் இந்த படம் 100 கோடி வசூலை தொட்டுட்டதாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. தமிழகத்தில் மட்டுமே இந்த படம் 61.85 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் கோமாளி 55.95 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் மட்டுமே 43.95 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. 4 படங்களுமே பிக் பிளாக் பஸ்டர் தான். பிரதீப்க்கு அடுத்து விக்னேஷ் சிவன் டைரக்ஷனில் நடிச்சிருக்க எல்ஐகே படமாக வரப்போகுது. அதுவும் டிசம்பர் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். மாரி செல்வராஜுடைய பைசன் படமாக 5 டேஸில் உலக அளவில் 35 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கிறதா புது போஸ்டருடைய மாரி செல்வராஜ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் இது வரைக்கும் 5 படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதில் அதிக வசூல் பண்ண படங்கள்னு லிஸ்ட்டு போட்டால் ஃபஸ்ட்டு பிளேஸில் மாமன்னன் 72 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்குங்க. தமிழகத்தில் மட்டுமே இந்த படம் 50.5 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் கர்ணன் 67.2 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் மட்டுமே 51 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் வாழை 38.5 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் மட்டுமே இந்த படம் 31.25 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் Bison 35 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. இது 5 டேஸ்க்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் மட்டும்தான். பைசன் உலக அளவில் தமிழ் வெர்ஷன் மட்டும்தான் ரிலீஸ் ஆகுச்சு. நாளைக்கு ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் தெலுங்கு வெர்ஷனோட பைசன் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தெலுங்கு ஆடியன்ஸ் எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் பைசன் படத்துக்கு கொடுக்க போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.